அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் அனைவரும் நலமுடன் உள்ளோம். ரொம்ப நாள் கழித்து உங்கள் எல்லாத்தையும் சந்திக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, பெரும்பாலான பேர் இன்றைக்கி நம்ம எதில் இருக்கோம் அப்படின்னா வெக்கேஷன் லீவில் இருக்கோம் இல்லையா? ஒரு லாங் பீரியடாக இல்லை இல்லை அப்படின்னாலும் ஒரு ஷார்ட்டாக ஒரு லீவ் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு, ஒரு ஒன் வீக் அந்த மாதிரி. ஸோ பிள்ளைங்களுக்கு ஸ்கூலில் லீவ் விட்டுருக்காங்க. நிறைய பேர் வந்து பிளான் பண்ணி சொந்த ஊருக்கு போயிருந்துருப்பீங்க. ஸோ நானுமே ஊருக்கு தான் வந்திருக்கேன். சில பேருக்கு வந்து லீவ் கிடைக்காம போயிருந்திருக்கும். சில பேருக்கு லீவ் கிடச்சி தன்னுடைய உறவுகளை பார்க்குறதுக்கு ஒரு பிரயாணம் பண்ணி போகிறதுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்து வந்திருக்கும். பிரயாணம் பண்ணி போக முடியாத சூழ்நிலை ஏதாவது ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன இதில் அப்படின்னா, நம்மளுக்கு வாய்ப்புகள் கிடைக்கிது பார்த்தீங்களா? சில பேருக்கு தினமும் ஒரு பரபரப்பான வாழ்க்கையில் இருக்கிறோம். நம்ம காலையில் எத்தனை மணிக்கு நம்ம எழுந்து தான் ஆகணும். ஒரு எட்டு மணிக்கு வேலைக்கு போகணும், இல்லை அட்லீஸ்ட் ஒரு ஒம்பது மணிக்காவது ஒர்க்கில் இருக்கணும் அப்படின்னாக்கா, அதுக்கு முன்னாடி நம்ம த நம்ம கிளம்புறதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ நேரம் தேவைப்படுமோ அதுக்கு நம்ம எழுந்திரிச்சு தான் ஆகணும். அவ்வளோ வெள்ளனையே நம்ம எழுந்திரிச்சு தான் ஆகணும். ஒரு பரபரப்பு இருக்கும். ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணுனா கூட இல்லை இல்லை கிளம்பி போகணுமே அப்படின்னு அந்த அசதியாக இருந்தால் கூட அதெல்லாம் விட்டுட்டு பரபரப்பாக கிளம்புவோம். ஸோ இது எல்லாருக்குமே. ஸோ வேலைக்கு போகிறவங்க, வெளி வேலைக்கு போகிறவங்களுக்கு ஒரு விதமானது இருக்கும். அது மாதிரி வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு ஒரு விதமான கஷ்டங்கள் இருக்கும், வேலைகள் இருக்கும். அந்த மாதிரி பிள்ளைங்க காலையில் ஸ்கூலுக்கு போவாங்க. எல்லாமே ஒரு டைமிங்க்கு நடக்கிற மாதிரி இருக்கும். நம்ம இஷ்டத்துக்கு இருக்க முடியாது இல்லையா? ஸோ அப்போ இந்த மாதிரி ஒரு விடுமுறை காலம் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் ஜாலியாகவும் ஸ்பெண்ட் பண்ணலாம் இல்லையா? பிள்ளைங்களாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், ஒரு விடுமுறையில் இருந்தோம் அப்படின்னா நம்ம நினச்ச நேரத்துக்கு எழுந்திருக்கலாம். வேலைகளை இத்தனை மணிக்கு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஷெடியூல்லாம் இல்லாமல் கொஞ்சம் தாமதமாக கூட வேலைகளை நம்ம செய்யலாம். நம்ம இஷ்டத்துக்கு இருக்கலாம். நம்மளுக்கு பிடிச்ச மனிதர்களை போய் பார்க்கலாம், சொந்தக்காரவங்க வீட்டுக்கு போகலாம், ஏதாவது இன்வைட் பண்ணியிருந்தால் அந்த ஃபங்க்ஷனுக்கு, கல்யாணத்துக்கு அட்டன் பண்ணலாம். இந்த மாதிரி எவ்வளவோ விஷயம். அப்போது நம்மளுக்கு அந்த அந்த விடுமுறை நாட்கள் கிடைக்கிது இல்லையா? கிடைக்க பெறக்கூடிய மனிதர்கள் அத்தனைக்கு அத்தனை பேருமே நம்ம இதில் என்ன புரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னா, இது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் இல்லையா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்டேருந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிளெஸ்ஸிங்ஸில் இதுவும் ஒன்று. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு ரெஸ்ட் இல்லாத லைஃப்பை துனியாவில் பல பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரொம்ப அதாவது வந்து நம்ம வந்து நம்மளுக்கு நம்மளுக்காக நிறைய நேரத்தை செலவு பண்ண நம்மளுக்கு கிடைக்கிது ரொம்ப பரபரப்பாக இருக்க வேண்டியது இல்லை. எவ்வளோ வேணாலும் தூங்கலாம், நம்மளுக்கு பிடிச்ச வேலைகளை செய்யலாம், நல்லா ஊர் சுற்றலாம், பிரயாணம் பண்ணலாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய மனிதர்களை சந்திக்கலாம், பழைய மெமரிஸ் எல்லாம் ரீகால் பண்ணிக்கலாம், இல்லை ஒருத்தரோடு ஒருத்தர் பேசி ஷாப்பிங் போகலாம். இந்த மாதிரி எவ்வளவோ டூர் பிளான் பிளான் பண்ணி போவோம். இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் இருக்கும். ஸோ அதெல்லாம் கிடைக்க பெறக்கூடிய நபர்கள் ஒரு பக்கம், இதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லாமல் ரொம்ப டைட்டாக லைஃப் போயிட்டுருக்கோம் சில பேருக்கு. அவங்க ஒரு பக்கம். சில பேருக்கு இந்த மாதிரி லீவ் வெக்கேஷன் கிடைச்சா கூட அதை வந்து ஒரு அனுபவிக்க முடியாத வேறு ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்து லைஃப்பில் இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது நம்மளுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு, ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிச்சு, நம்ம ஒரு சந்தோஷமாக ஒரு ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு சில நாட்கள் கிடைச்சிச்சு, நம்மளோட அந்த டே டு டே அந்த ரொட்டீன், அந்த மிஷின் மாதிரி இருக்கக்கூடிய லைஃப்லேருந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணுறதுக்கு, family யோட ஒன்றா நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு கிடைக்கிது அப்படிங்கும்போது இது ஒரு மிகப்பெரிய பிளெஸிங். அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடமிருந்து கிடைக்கின்ற சிறந்த அருட்கொடை தான் இதுவும். இதை நம்ம என்றைக்குமே ஞாபகத்தில் வச்சுக்கணும். நம்மளுக்கு கிடைக்கிறது பல பேருக்கு கிடைக்காம இருக்குது இல்லையா? ஸோ அப்போ இந்த மாதிரி காலகட்டம் கிடைச்சிச்சு அப்படின்னா பிளான் பண்ணுங்க. பர்ஃபெக்டாக ஒரு பிளான் பண்ணி, சில பேர் இப்போ குடும்பங்களை பிரிஞ்சு இருப்போம். பேரண்ட்ஸ் ஒரு இடத்துல, பிள்ளைங்க ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். தனித்தனி family. ஒரு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பலவிதமான மாற்றங்கள் இல்லையா? ஸோ அதே மாதிரி ஆண் ஆண்களாக இருந்தாலும் கூட ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் படிப்பு, படிப்புக்கு அப்புறம் வேலை வாய்ப்பு அப்படின்னு வரும்போது கூட வேலை செய்யக்கூடிய ஒரு இடம் வேறையாக இருக்குது, family இருக்கிறது வேறு இடமா இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வெக்கேஷனை வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் பிளான் பண்ணணும். ஆனால் நம்ம என்னெல்லாம் என்ன தான் பிளான் பண்ணாலும் அதை அல்லாஹ் நிறைவேற்றி நமக்கு கொடுக்கணும் இல்லையா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு என்ன சொல்கிறதுனா, ஒரு சில பேருக்கு வந்து அந்த லீவில் வந்து ஊருக்கு போ போகணும்னு மனசு இருக்கும். அது ஏதோ ஒரு பல சூழ்நிலையால் யதார்த்தமாக, அதாவது என்ன சொல்கிறது, பல சிரமங்கள் வந்து அது போகவே முடியாத ஒரு சூழ்நிலையாக ஆகி போயிடும். என்ன செய்யலாம் அப்போது? It's okay, நம்ம இருக்கக்கூடிய இடத்துலையே நம்மளோட இருக்கக்கூடிய மனிதர்களோடையே கொஞ்சம் சிரித்து பேசி வெளியில் போய் வேறு வே வேறு வழி இல்லை, நம்ம வந்து அந்த வெக்கேஷனை கொஞ்சம் செலிப நம்ம என்ன பண்ணணும், அந்த ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி அந்த வெக்கேஷனை கொஞ்சம் பிளான் பண்ணிக்க தான் வேணும்.
இல்லை அப்போ சில பேருக்கு வந்து பிளான் பண்ணி ஊருக்கு போவோம். அப்போ ஊருக்கு போகக்கூடிய அந்த சூழ்நிலையில் எல்லாரும் ஒன்றா சேரக்கூடிய சூழ்நிலையில் அப்போ ஒருத்தரோட ஒருத்தர் பேசும்போது சந்தோஷமாக போயிடுச்சுன்னா வேற. சில குடும்பங்களில் என்ன ஆகுது அப்படின்னாக்கா, போயிருக்கூடிய அந்த சில நாட்கள்லேயே ஏதாவது ஒரு சின்ன சின்ன வாக்குவாதம், பேச்சு, மனஸ்தாபங்கள் இந்த மாதிரி வந்துடுது. என்ன அப்படின்னா, அந்த பல பேருக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு சாதாரண ஒரு சின்ன விஷயத்த ஒரு ஈஸியாக இருக்கக்கூடிய மனோபாவம் இல்லாமல் எதுவுமே எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு கொண்டு போகிற மனோபாவத்தில் சில மனிதர்கள் இருக்கிறாங்க. அந்த மாதிரி சில மனிதர்கள் யாராவது இருப்பாங்க லைஃப்பில் அப்படின்னா, இல்லை யாரோடையாவது ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருந்தது அப்படின்னா அதை கொஞ்சம் விட்டுட பழகிக்கோங்க. அதை விட்டுட்டா லைஃப் கொஞ்சம் நார்மலாக போகும். எப்போ தான் நம்ம இந்த துனியாவில் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப்பை வாழ்கிறது? எப்போதும் ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக போயிட்டு இருக்கக்கூடாது இல்லையா? இப்போது நாங்களும் ஊருக்கு வந்திருக்கோம். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் நல்ல விதமாக சந்தோஷமாக வந்தோம், நல்ல விதமாக போயிட்டுருக்கு. அல்லாஹ் உதவியினால திரும்பி எங்களோட இடத்துக்கு நாங்கள் திரும்பி போகணும் அல்லாஹ் உதவி கொண்டு. ஸோ அந்த மாதிரி வெக்கேஷனுக்கு வந்திருக்கீங்களா, எல்லாத்தோட ஒரு நல்ல விதமாக ஒரு சிரித்து பேசி family யோட நாலு இடத்துக்கு சுற்றி பார்க்க போயிட்டு எல்லோரும் ஒரு முடிஞ்சால் ஒரு சின்ன கெட் டுகெதர், இல்லைன்னா சொந்தக்காரவங்க வீட்டுக்கு போயிட்டு எல்லாரையும் பார்க்குறது, எல்லாத்தையும் மீட் பண்ணுறது, பேசலாமே, பழைய விஷயங்கள், சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்களை பார்க்க பேசுகிறது, இந்த மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு மெமரிஸை நம்ம கலெக்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அது என்றைக்குமே நன் நம்மளுக்கு நம் நல்லது. சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருக்கிறதுனால எனக்கு தெரிஞ்சு சில நபர்கள் வந்து ஊருக்கு போகலை. இன்னும் சில பேருக்கு பாவம் ஊருக்கு போக பிளான் பண்ணி அவங்கள வரவேற்கிறதுக்கு மனிதர்கள் இல்லை. என்ன அப்படின்னா சின்ன சின்ன விஷயம், சின்ன சின்ன சண்டை, மனஸ்தாபம், அந்த ஈகோ அப்படிங்கிறது நிற்கிது. எனக்கு உண்மையிலேயே மனசுக்கு கவலையாக இருந்துச்சு. ஒரு வெக்கேஷன் வந்தும் நம்மளால் போக முடியலையே அப்படின்னு கவலைப்படுற மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்போது நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், போகணும்னு ஆசைப்பட்டு போகிறோம், நம்மளை வரவேற்க மனிதர் இருந்தாங்க, நல்ல விதமாக நம்மளை கவனிக்க மனிதர்கள் இருந்தாங்கன்னா அது நம்மளுக்கு கிடைத்த அல்லாஹ் நம்மளுக்கு அருளிய மிகப்பெரிய பாக்கியம். அதே மாதிரி நம்மளை தேடி நாலு பேர் வராங்க அப்படின்னா கூட நம்மளை விரும்பி தான் வராங்க இல்லையா? நம்ம வேணும் அப்படின்னு தான் வராங்க. அப்போ அவர்களை கவனிக்கக்கூடிய மனிதர்களாக நாம் இருந்தோம் அப்படின்னா அது நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு பிளஸிங், மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இங்கே எதுனா ஒரு சின்ன சின்ன சண்டை அதை வந்து ஒரு பெரிய அளவில் கொண்டுட்டு போகிறாங்க சில பேர், எல்லாரும் இல்லை. இதில் ஈகோ அதாவது நீ ஃபஸ்ட்டு இறங்கி வருவியா, நான் ஃபஸ்ட்டு இறங்கி வருவேனா அப்படிங்கிறது. இந்த மாதிரி வேற நிறைய இருக்குது. நம்மளால் யார் மேலும் தவறு அப்படின்னு சொல்லிட முடியாது. ஏன்னா அவங்கவுங்க சூழ்நிலை அந்த மாதிரியா இருக்குது. எதையுமே நம்ம வந்து இப்படி நடந்துக்கிறவங்க தான் தவறானவங்க, அப்படி இருக்கிறவங்க சரியானவங்க, எதுவுமே நம்ம பேச முடியாது. மெயினாக ஒரு விஷயம் என்னோட அனுபவத்தை வச்சு நான் என்னோட அனுபவத்தை தான் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அந்த ஈகோ அப்படிங்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அதுவே வந்து நிறைய உறவுகளை வந்து பிரிவதற்கு வந்து மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்குது. முடிஞ்ச அளவு நம்ம இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் உறவுகளை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், உறவுகளை பேணணும் அப்படிங்கிறதுல வந்து நம்ம ரொம்ப வந்து போராடுறோம் இல்லையா? நம்ம மட்டும் இல்லை, உலக மக்கள் எல்லாரும் அப்படிதான். எல்லாருமே வந்து உறவுகளை பேணிக் கொள்வதற்காக எல்லாரும் ஏதோ ஒரு வழியில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போய் இருக்க தான் செய்கிறாங்க. எல்லாருமே அப்படி தான் இருக்கும். அப்படி இருந்தும் திடீர்னு எங்கன்னா ஒன்று ஏதாவது ஒரு பிரச்சனைகள் முளைச்சி ஒரு அந்த மெயினாக எல்லாத்துக்குமே வந்து அந்த ஈகோ அப்படிங்கிறது ஒரு காரணமாக வந்துடுது. ஒரு சின்ன சம்பவம் சொல்லட்டுமா? உண்மையிலே எனக்கு அது வந்து நான் சொல்கிற அந்த சம்பவத்தை வச்சு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்கிறது எனக்கு தெரியல. நான் ஒரு சம்பவம் சொல்கிறேன். எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருந்தது. அது என்ன அப்படின்னா, இப்போது நாங்கள் வசிக்கிற இடத்துலேருந்து கொஞ்சம் தூரத்தில் நான் ஷாப்பிங்க்கெலாம் போவேன். மீன் கடை, காய்கறி கடை, பழக்கடை எல்லாமே இருக்கும். ஸோ அப்போ மீன் வாங்குறதுக்காக நான் போகியிருந்தேன். அதில் ரெண்டு அம்மா இருப்பாங்க, நல்லா வயசானவங்க. ஸோ அவங்க இடத்துல போனால் ரெண்டு வயசான லேடி உட்காந்து மீன் கொண்டு வந்து வச்சு விற்றுட்ருப்பாங்க. அப்போ நான் போகும்போது கையில் வந்து எப்போ மீன் வாங்க போனாலும் கையில் பையெல்லாம் கொண்டு போக மாட்டேன். அவங்க கேரி பேக்கில் போட்டு கொடுப்பாங்க. ஸோ இப்போ நான் லீவுக்கு வரதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி, ஊருக்கு வரதுக்கு முன்னாடி கையில் ஒரு பேக் எடுத்துகிட்டு போனேன். ஸோ அப்போ அவங்க கேட்குறாங்க, ஏம்மா நீ எப்போதுமே வந்து பைய எடுத்துகிட்டு வர மாட்டியேடா, நீ இன்னைக்கு என்ன பைய எடுத்துகிட்டு வந்திருக்கே அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா, அந்த பழக்கடைக்காரவங்க அக்கா இருந்தாங்கல்ல, அவங்கள்ட்ட பழம் வாங்குறதுக்காக தான் பைய எடுத்துகிட்டு வந்தேன். நீங்கள் தான் மீனை வந்து கவரில், பாலித்தீன் கவரில் போட்டு கொடுப்பீங்க இல்லையா, அதனால் நான் பழத்துக்கு தாம்மா எடுத்துகிட்டு வந்தேன். ஏன் இன்னைக்கு அவங்க கடை போடலையா அப்படின்றதோட அவங்க சொல்கிறாங்க, அவ அவ வீட்டுக்கு விருந்துக்கு எல்லாம் ஆள் வந்துக்குது ஊர்லேருந்து, அவள் எங்கேருந்து இன்னும் ஒரு வாரத்துக்கு அவள் கடையை திறக்க மாட்டா அப்படின்னதோட, ஓ அப்படியா, நல்ல விஷயம். ஆமாம், ஸ்கூல் லீவ் விட்டாச்சு இல்லை, எல்லா லீவும் வந்திருக்கு, ஸ்கூல் லீவ் வந்திருக்கு, கிறிஸ்மஸ்ஸு நியூ இயர் எல்லாத்துக்கும் சேர்த்து லீவ் விட்டுருக்காங்க. ஆமாம், எல்லோரும் வரதானே செய்வாங்க. ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் கடையை சாத்திட்டு போகலையா, உங்கள் வீட்டுக்கெல்லாம் விருந்து வரலையா, நாங்கள் கூட ஊருக்கு போகிறோம் அப்படின்னு சொல்ல, அதில் ஒரு அம்மா சொன்ன பதில், எனக்கு யாரும் இல்லை.
அவங்க சொன்ன ஒரே பதில், எனக்கு யாரும் இல்லை, என்னை விருந்துக்கு கூப்பிடவும் யாரும் இல்லை, என் வீட்டுக்கு விருந்தா வரவும் யாரும் இல்லை. அந்த முதல் வார்த்தை கேட்கும் போது எனக்கு கொஞ்சம் மனசுக்கு வலியாக தான் இருந்தது. ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு. ஸோ அவங்க ஒரு அனாதையாக இருந்திருக்காங்க, யாரோ சொந்த பந்தங்களோட வளர்ந்துருக்காங்க, தாய் தந்தை இல்லாமல். அது டீப்பாக நம்மளுக்கு என்ன கதை என்ன இதெல்லாம் தெரியாது. அதுக்கப்புறம் திருமணம் பண்ணி நல்லாவே சந்தோஷமாக வாழ்ந்தவங்களுக்கு குழந்தைகள் இல்லை. அந்த கணவர் ஒரு ஸ்டேஜில் வயசாகி தான் அவர் இறந்துருக்காரு. கணவனும் மனைவியாக வாழ்ந்திருக்காங்க. அப்போது கணவன் மூலியமாக உறவுகள் வரதானே செய்யும். ஸோ இவங்களை வளர்த்த உறவுகள் இருக்க தானே செய்வாங்க. எல்லாம் ஒவ்வொரு ஸ்டேஜில் ஒவ்வொரு ஸ்டேஜில் ஒரு பிடிப்பு இல்லாமல் போயிடுச்சு. கணவரும் இறந்து போயிட்டார். தனியாக அந்த அம்மா இருக்காங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களோட தான் அவங்க இருக்காங்க. இதுதான் அவங்களோட கதை. சரி, இவங்களுக்கு இப்போது யாரும் இல்லை. பக்கத்தில் இன்னொரு அம்மா இருக்காங்க. அவங்கள்ட்ட நீங்கள் போகலையா அப்படின்னு கேட்க, நான் போகலம்மா அப்படின்னாங்க. அப்போது இந்த அம்மா சொன்னாங்க இல்லையா முதல்ல எனக்கு யாரும் இல்லைன்னு. அவங்க சொன்னாங்க, அவளுக்கு எல்லாம் இருக்காங்க, அவருக்கு வீட்டுக்காரரு தான் இல்லை, அவள் பெற்ற பிள்ளைங்க பையன் பொண்ணு பிள்ளைங்க எல்லாம் இருக்குது, பேரம்பேத்திலாம் அவளுக்கு இருக்குது, அவள் இன்னைக்கு வராங்க எல்லாம் அவள் வீம்புக்குன்னு வந்து உக்காந்துருக்கா இங்கே அப்படின்னு. அப்போ நான் கேட்டேன், நான் இவ்வளோதும் ஏன் கேட்குறேன் அப்படின்னா அவங்கள்ட்ட எல்லாம் நல்லா பேசுவேன் நான், அதனால் ஏன் எல்லாரும் வரும்போது நீங்கள் கடையை சாத்திட்டு போயிருக்கலாமே அப்படின்னா, நான் நான் ஏன் போகணும், நான்லாம் போக மாட்டேன். அப்போது பேசும்போதே சரி ஓகே ஏதோ ஒரு பிரச்சனை அவங்களுக்குள்ளே ஓடுதுன்னு தெரியுது. நாங்கள் பேசிகிட்டு இருக்கும் போதே சடனாக ஒரு ஒரு பையன், ஒரு இளைஞன் அங்கேருந்து ஒரு வண்டி எடுத்துகிட்டு வரோம். அதாவது வந்து ஒரு அந்த மீன் கூடைகள்லாம் வச்சு எடுத்துகிட்டு போவாங்கல்ல, காலால் அந்த சைக்கிளோட ஜாயின் பண்ண மாதிரி ஒரு வண்டி இருக்கும், ஒரு மிதி வண்டி. அதை ஓட்டிகிட்டே வந்து அவன் பேசுகிறான். வந்ததோட அப்படியே பார்த்துட்டு, என்ன ஆத்தா இங்கே நீ உட்காந்துருக்கிற, வா வா நாங்கள்லாம் வரோன்னு அத்தை உங்ககிட்ட சொல்லலை அப்படின்றதோட, ஆமாம் சொன்னா நான் ஏன் வரணும் அப்படிங்கிறான். நீ வா ஆத்தா வீட்டுக்கு, எல்லாரும் வந்திருக்கோம், எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வந்திருக்கோம், அப்பாலாம் வந்திருக்குல்ல, அப்பா வந்து உட்காந்துருக்கு உனக்காண்டி தான் வா அப்படின்னு கூப்பிட்றான். அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் ஏன் வரணும், உன் அப்பா வந்தால் நான் ஏன் வரணும், அவன் இங்கே வந்தானா அப்படின்னு தர, அப்பா தான் ஆத்தா என்னை இங்கே அனுப்புனுச்சி, நீ வா வீட்டுக்கு வா அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் அவனோட சிஸ்டர் போல் இன்னொரு ஒரு பொண்ணும் வந்துருச்சு, இன்னொரு பையன், இப்படி ஒருத்த ஒருத்தவங்களாம் பேர பிள்ளைங்க போல் எல்லாம் கடைக்கு வந்துட்டாங்க. வந்து கூப்பிட்றாங்க மல்லு கட்டி, உன் அப்பா என்னை வந்து கூப்பிடலையே அப்படின்னு சொல்லி. அவன் வந்திருந்தா நான் வந்திருந்திருப்பேன் அப்படின்னு ஏதோ பிரச்சனை நடந்திருக்கும் போல். அப்போ இந்த பிள்ளைங்க கூப்பிட்டும் இவங்க போக மாட்டேங்கிறாங்க. அவங்க வந்திருக்காங்க, ஏதோ பிரச்சனை நடந்து முடிஞ்சும் அவர்கள் தன்னோட தாய் வீட்டை தேடி வந்திருக்காங்க. இவங்க போய் பார்க்க மாட்டேன்னு வீம்புக்கு வந்து கடையை ஓப்பன் பண்ணி உட்காந்தாச்சு. Something there must be something, ஏதோ நடந்திருக்கு.
அப்போது பேசி பேசி பார்க்குறான். நானும் சைலண்ட்டாக நிற்கிறேன். ஏன்னா எனக்கு அந்த மீனை வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க, அதனால நான் இவ்வளோதையும் கேட்டுட்டு நிற்கிறேன். ஸோ அப்புறம் வந்து அந்த பையன் வந்து சொல்கிறான், அப்பாவுக்கு தான் கால் உடஞ்சிருச்சுல்ல ஆத்தா, அப்பா எப்படி அப்பாவே கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து ஆட்டோவில் வச்சு உட்கார வச்சு கொண்டுட்டு வந்தோம், உன்னை பார்க்கணுன்னுச்சு, நீ என்ன நீ இப்படி இருக்கன்றதோட அப்போ தான் யோசிக்கிறாங்க, கால் உடஞ்சிருச்சா, எப்பாடா உனக்கு தெரியாதா, அத்தா சொல்லலையா, அப்பாவுக்கு தான் வியாபாரத்துக்கு போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி கால் உடஞ்சிருச்சு இல்லை, என்ன நீ இப்படி இருக்கன்றதோட அப்போ தான் யோசிக்கிறாங்க கொஞ்ச நேரம். இதுதான் உறவு இல்லையா? அதாவது நம்மள ஈகோ வந்து அந்த வீம்புங்கிறது வந்து நிற்கும், நீயா நானா முதல்ல அப்படிங்கிறது வந்து நிற்க தான் செய்யும். அதே சமயத்தில் நம்ம உறவுகளுக்கு ஏதாவது ஒரு காயம், ஏதாவது ஒரு கஷ்டங்கும் போது அது நம்மளையும் தாண்டாமல் உள்ளுக்குள்ளார ஒரு ஃபீலிங்ஸ், அந்த ஒரு துடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு ஒரு ஃபீலிங்ஸை வந்து அது ஏற்படுத்திடும். ஸோ அந்த மாதிரி தான். அப்போ அந்த அம்மா நல்லா நல்லா வாட்ச் பண்ணேன் அவங்கள நான். அப்போவே அவங்களுக்கு வந்து மாறிடுச்சு, ஒரு பதட்டம் வந்துடுச்சு. பக்கத்தில் இருக்கிறவன், ஏய் எழுந்துருடி, கிளம்புடி, பிள்ளைக்கு கால் உடஞ்சிருக்குதான், நீ என்ன நீ வீம்பு பண்ணிக்கிட்டு இருக்கிற, கிளம்புடி அப்படின்னு சொல்ல அப்போ அப்படியே முழிக்கிறாங்க. நான் யோசித்தேன், அந்த அவங்கள்ட்ட ஒரு ஒரு ஸ்லேட் இருக்கும் இல்லையா, நம்ம பிள்ளைங்கெல்லாம் எழுதி வைப்பாங்களே ஏபிசிடி ஆனால் அவன் அதெல்லாம் எழுதுவாங்க, ட்ராயிங் வரைவாங்க, அந்த ஸ்லேட்டு நம்ம சாக் பீஸு அந்த அதிலெல்லாம் எழுதுவோம் இல்லையா, அந்த ஸ்லேட்டு தொங்க விட்ருப்பாங்க. அவங்க அந்த கிலோ கணக்கு இத்தனை கிலோ இதெல்லாம் சமயத்தில் எழுதி வச்சுருப்பாங்க. மீன் இறாலுக்கு சில நேரத்தில் அது என்ன தேவையோ அதை எழுதி வச்சுருப்பாங்க. நான் சாக்பீஸ் எடுத்து இன்று கடை விடுமுறைன்னு எழுதிட்டேங்க. ஒரு தைரியத்தில் தான் எழுதினேன். அவ்வளோதான், அந்த அம்மாவுக்கு சிரிப்பு வந்துருச்சு. அந்த பேர பையன் நல்ல வேலை பண்ணீங்க அக்கா அப்படின்னா, அவ்வளோதான். அதான் பொண்ணு எழுதிருச்சுல, நீ கிளம்புன்ட்டாங்க. நான் ஏதோ எழுதிட்டேன், எனக்கு அவங்க கிளம்பணும், நான் எழுதிட்டேன் இன்று கடை வேட விடுமுறைன்னு எழுதி, அம்மா எழுதிட்டேம்மா இன்னைக்கு கடை விடுமுறைன்னு எழுதிட்டேம்மா அப்படின்றதோட அவங்க கிளம்பிட்டாங்க. அவ்வளோதான். சரிடா சரிடா நான் கிளம்புறேடான்னு சொல்லி பக்கத்தில் இருந்தவங்களையும், ஏ வாடி நீனும் வா வீட்டுக்கு வா, புள்ள வந்துக்கிறான, நான் ஏன் வரேன், நீ போ, எனக்கு யார் இருக்கிறா, யார் இருக்கிறாவ, அதான் நாங்கள்லாம் இருக்கிறோம்ல, அவ்வளோதான். இதுதான் உறவுகள் இல்லையா? அவங்க கூப்பிட்டாங்க அடுத்த செகண்ட், யாரும் இல்லையா, நான்லாம் இருக்கிறேன்ல, ஏன் என் புள்ள உன் புள்ள இல்லை, இந்த இந்த என் பேரன் என் பேத்தி உன் பேத்தி இல்லை, அப்புறம் என்னடி நீ தோழி, வாடி நீ எந்திரிச்சி, யார் இல்லையாம்ல, நானும் அப்பாவே கவனிச்சேன் அந்த பொண்ணுகிட்ட சொல்லும் போது, வாடி எந்திரிச்சி, அழகா அதட்டி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவங்க பேக் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சு வண்டியில் கிளம்பிட்டாங்க. அவ்வளோதான். அதற்கு மறுநாள் நான் சும்மா ஒரு வாக்கிங் மாதிரி போய் பார்த்தேன். அன்று கடை திறக்கவில்லை. எனக்கு சந்தோஷமாக தான் இருந்தது. அதுக்கு மறுநாள் நாங்கள் கிளம்பி வந்துட்டோம்.
இவ்வளவுதான். ஒரு சின்ன சந்தர்ப்பம் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன சந்தர்ப்பத்திற்காகத்தான் எல்லாரும் காத்துட்டு இருக்கோம் இல்லையா? எவ்வளோ காலத்து பிரச்சனைகள் கூட அவன் நாடிவிட்டால் சட்டென்று ஒரு சின்ன ஒரு விஷயத்துல வந்து அது முடிஞ்சு போயிடும். அதாவது நம்ம மனசு தான் எல்லாம். நம்ம மனசை நம்ம சரியா வச்சுக்கிட்டோம்னு சொன்னா எதுவுமே நல்லாம இருக்கும். சில மனிதர்கள் வந்து ரொம்பவும் ஒரு பயங்கரமான ஒரு அடமெண்ட்டாக இருக்கக்கூடிய நேச்சர்லையும் சில மனிதர்கள் இருப்பாங்க. அது நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது. என்ன அப்படின்னா, ரொம்பவும் ஒரு யாரையும் விட்டு விடாமல் சில உறவுகளை நம்மளால வந்து தக்க வைத்து கொள்ளவே முடியவில்லையா, ரொம்ப டீப்பாக போகாம ரொம்பவும் க்ளோஸாக இல்லாமல் அட்லீஸ்ட் ஏண்டா ஏன் அப்படி என்று ஒரு உறவு வைத்துக் கொள்வது கூட அதுதான் நம்மளுக்கு வந்து சிறந்ததாக இருக்கும். யாரையும் விட்டுடாம. என்ன அப்படின்னா, சில காலம் கழிச்சு என்னைக்காவது ஒரு நாள் ச்சே நம்ம விட்டு கொடுத்து கொஞ்சம் போயிருந்திருக்கலாமே அப்படின்னு தோணலாம். இல்லை அவங்க தான் இவ்வளோ அடமண்ட்டாக இருந்தாங்க, நம்ம கொஞ்சம் போடா போக்கியாவது ஏனான்றால் ஏன் அப்படின்றாவது இருந்திருக்கலாமே அப்படின்ட்டு ரொம்ப காலம் கழிச்சு நமக்கு தோணும். ஏண்டா இன்றைக்கு பெருவாரியான மக்கள் வந்து ஆம், நம்மளால பார்க்க முடியும். பெருவாரியான மக்கள் இல்லை என்றாலும் கொஞ்சம் மக்களையாவது நம்மளால பார்க்க முடியும். அந்த மனிதர்களுடைய அருமை தெரியாத மக்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. என்ன சொல்வது, நிறைய பேர் உதவிகள் செய்திருப்பாங்க, அதை ஒரு பெருசா நினைக்காத மனிதர்களா இருப்பாங்க. எல்லாத்துக்கும் பக்கபலமா துணையா இருந்த மனிதர்களா இருந்திருப்பாங்க. இன்னைக்கு அவங்களோட உதவி தேவைப்படாமல் இருக்கலாம். அப்போ அவங்களையெல்லாம் மறந்து விடுவது. இந்த மாதிரி பல குடும்பங்கள்ல பலவிதமான சூழ்நிலை. சில பேருக்கு வரவேற்க ஆட்கள் இல்லை. அப்போ உங்களுக்கு அரவே வரவேற்க ஆட்கள் கிடைக்குதா, அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். சில பேருக்கு வீட்டுக்கு பெரிய வீடு போ வீட்டில் இருப்பாங்க, வசதிகளோடு இருப்பாங்க. அந்த வீட்டுக்கு வருவதற்கு அந்த என்ன சொல்றது, நெருக்கமான உறவுகள்னு அதிகமாக இருக்காது. அப்படி உறவுகள் வராங்களா நம்மளை தேடி, அது ஒரு மிகப்பெரிய பாக்கியம் அல்லாஹ் தந்தது. இதெல்லாம் சின்ன சின்ன பிளெஸிங்ஸ் அப்படின்றதோடைய பெரும்பாலான நேரம் நம்ம எப்படி நினைக்கிறோம் அப்படின்னாக்கா, இது மனிதர்களுடைய யதார்த்தம். பெரிய வீடு, காரு, அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் மெட்டீரியலிஸ்டிக்காக அந்த மாதிரி நம்ம நினைக்கிறோம். சின்ன சின்ன விஷயத்திலிருந்து அல்லாஹ்வின் அருட்கொடை நமக்கு இருக்கு. அதுல ஒரு சின்ன விஷயம்தான் இந்த மாதிரி நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த விடுமுறை நாட்கள். இந்த விடுமுறை நாட்களை முடிஞ்ச அளவுக்கு நம்ம சந்தோஷமா பிளான் பண்ண நினைக்கணும், அதை முடிஞ்ச அளவு செயல்படுத்தணும். அதே மீறி தடங்கள் வந்துச்சு, எங்கேயும் போக முடியல, நம்மளோட மக்களை சந்திக்க முடியல, அந்த மாதிரி வந்துச்சுன்னா இருக்கிற இடத்துலையாவது அழகா பிளான் பண்ணி ஒரு மிஷின் லைஃப்பை விட்டு கொஞ்ச நாள் கொஞ்சம் வெளியே வந்து அழகா செல்ல பிள்ளைங்களோட ட ஒய்ஃபோட ஹஸ்பண்டோட பிள்ளைங்களோடன்னு இப்படி இந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணி யாரோட இருக்கீங்களோ இருக்கக்கூடிய இடத்துலையே கொஞ்சம் ஜாலியாக லைஃப்பை கொஞ்சம் நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக இருக்க, அந்த ஒரு மிஷின் லைஃப்பை விட்டு கொஞ்சம் வெளியில் வந்து நாம் வெக்கேஷனில் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி அதற்கு ஏற்ற மாதிரி அவங்க சந்தோஷமாக இருங்க. எப்போதுமே அந்த வாய்ப்பு கிடைக்காது. இன்றைக்கி கிடைத்த வெக்கேஷன் இன்னொரு நாள் கிடைக்காம போகலாம். இன்றைக்கி நமக்கு இருக்கக்கூடிய ஆரோக்கியம் இன்னொரு நாள் நம்மளால் ட்ராவல் பண்ண முடியாத அளவுக்கு அந்த ஆரோக்கியம் இல்லாமல் போகலாம். இன்றைக்கி இருக்கக்கூடிய மனிதர்கள் நாளைக்கு இல்லாமல் போகலாம். அதே மாதிரி அந்த சில உறவுகள் வராங்க, அதை வரவேற்கக்கூடிய மனிதர்களாக இருக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னால், உங்களை தேடி வராங்க அப்படின்னா எதற்காக வராங்க? கொஞ்ச நாள் பார்ப்போம், பேசுவோம், சிரிப்போம். அதற்காக தான் பெரும்பாலும் எல்லாரும் வர்றது. எல்லாரும் வேறு எதையும் எதிர்பார்த்து வர்றதில்லை. அப்போ அந்த மனிதர்களை வரவேற்கக்கூடிய மனிதர்களாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு சிரித்த முகத்தோடு வரவேற்பேன். அது எல்லா விஷயத்துலையும் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நம்மளை தேடி யாருமே வரல அப்படின்னா நம்மளோட நிலைமை என்ன, அதையும் யோசிக்கணும். ஸோ எல்லா விஷயத்துலையும் பிளெஸிங்ஸ் இருக்குது. இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு இல்லாமல் போகலாம். பல பேருக்கு கிடைக்காதது நமக்கு கிடைத்து இருக்கிறது என்றால் அது ஒரு மிகப்பெரிய அருட்கொடை அல்லாஹ்விடத்திலிருந்து. அப்போது விடுமுறை இந்த விடுமுறைன்ட்டு இல்லை, இனி எப்பொழுது விடுமுறை கிடைத்தாலும் அந்த விடுமுறையை வந்து சந்தோஷமாக வந்து அந்த விடுமுறை காலங்களை கழிக்க பிளான் பண்ணுங்க. ஒரே இடத்துல முடங்கி கிடக்காம முடிஞ்ச அளவு ஒரு family யோட கொஞ்சம் ட்ராவல் பண்ணுறதுக்கும் பிளான் பண்ணுங்க. பல இடங்களை போய்கிறதுக்கு போகிறதுக்கு பல விதமான மனிதர்களை மீட் பண்ணுறது, பேசுகிறது, பழகுறது. அதே மாதிரி இந்த மாதிரி விடுமுறை காலங்களில் இந்த பிள்ளைங்க வந்து சொந்தக்காரங்க வீட்டுக்கு கொண்டு போய் நம்ம சொந்தங்க இவங்கெல்லாம் நம்ம சொந்தக்காரங்க தான் அப்படி பார்த்துக்கோன்னு எல்லாத்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சிட்டிஸ்ல எல்லாம் பிள்ளைங்க வந்து தனியாகவே வளர்றாங்க, இல்லை ஃபாரினில் வளர்றாங்க, தனியாகவே வளர்றாங்க அப்படின்னா உறவுக்காரங்கள் கூட தெரியாமல் பிள்ளைங்களுக்கு போயிடுது. பல வருஷத்துக்கு ஒரு முறை சந்திக்கிற மாதிரி. ஸோ அப்போ எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ உறவுக்காரங்களை அறிமுகப்படுத்தி வச்சு பிள்ளைங்க நல்லா பேசும்படி பழகும்படி நாம் செய்யணும். நாமளும் நல்லா பேசணும், பழகணும். எல்லாரோட சேர்ந்து வெளியே போகிற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்வது. இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய நாள் குறுகிய நாளாக இருந்தாலும் அந்த குறுகிய நாளை வந்து நம்ம ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடணும். கோபம் தாபம் எதுவும் இல்லாமல் எல்லாத்தையும் மறந்துட்டு சரி இதோட எல்லாத்தையும் விட்டுருவோம், இனி நல்லா இருப்போம் அப்படிங்கிற ஒரு ஒரு கான்செப்டுக்கு நம்ம வரணும். இந்த மீன் விற்கக்கூடிய இந்த ரெண்டு அம்மாக்கள் மாதிரி ஒருத்தவங்களுக்கு பார்த்தீங்களா யாருமே இல்லைன்னு சொல்லி அவங்க வருத்தப்பட்டு சொன்னாங்க. இரண்டாவது ஒருத்தவங்களுக்கு எல்லாரும் இருக்காங்க, தேடி வந்து இவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை. ஸோ கடைசியில் அதே ஒரு உறவுக்கு ஒரு பாதிப்பு அப்படின்னு தெரிஞ்சதோட டக்குன்னு அதை மனசில் எல்லாத்தையும் விடத்தான் தோணுது. அதுதான் சொல்கிறேன், கால மாற்றத்தில் எல்லாம் ஒன்று ஒன்று மாறிக்கிட்டே போகும். ஸோ நம்மளை தான் நம்ம மனசு தான் நம்ம சரியாக வச்சுக்கணும். ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்காக இருந்தாங்க சில பீப்புள் அப்படின்னா அப்போது அவங்களிடத்துலேருந்து என்ன உறவாக இருந்தாலும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறது நம்மளுக்கு அது சந்தோஷத்தை தரும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன மனஸ்தாபங்களெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி நாட்களில் ஒன்று இணைவது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு அருட்கொடை. அல்லாஹ் நம் அனைவருக்கும் சந்தோஷத்தை அருள் புரிவானாக. எல்லா விதமான துன்பத்திலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் எல்லா விதமான விருப்பு வெறுப்புகளிலிருந்தும் கஷ்டங்கள் அனைத்திலிருந்தும் நம் அனைவரையும் பாதுகாப்பவனாக இருக்கிறான். அவனிடத்துல பிரார்த்திப்போம், அவனிடத்துல துவா செய்வோம். அவனுடைய உதவி இன்றி இந்த லைஃப் அவ்வளோ ஈஸியாலாம் கடந்துடவே முடியாது. அதனால் அவனிடத்துலேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய அந்த நல்லதையும் உணர்ந்து, அது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அருட்கொடை என்று அதை உணர்ந்து நம்ம வாழணும். அப்போ நம்மளுக்கு வந்து அதிகமாக நம்மளுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நன்றி சொல்ல நம்மளுக்கு தோணும். அதிகமாக அவர்கள் அவனுக்கு வந்து நம்ம நன்றி ஒவ்வொரு கணமும் அல்லாஹுக்கு வந்து நம்ம நன்றி சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா நம்மளுக்கே தெரியாத அளவு நிறைய பிளெஸிங்ஸ் அவன் நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கான். அதை நம்ம இது நம்மள அல்லாஹ்விடமிருந்து கிடைத்த அருட்கொடை தான் அப்படிங்கிறதே பல பேருக்கு புரிய மாட்டேங்குது. ஒரு சின்ன சின்ன விஷயத்துலேயும் நிறைய அருட்கொடை அல்லாஹ் இடத்துலேருந்து நம்மளுக்கு கிடைக்கப்பட்டுட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி எல்லாத்தையும் புரிஞ்சு வச்சு கொள்ளுங்கள். எல்லாரும் எல்லாத்துக்கும் அல்லாஹுக்கு வந்து நன்றி சொல்லுங்கள். கிடைத்திருக்கக்கூடிய இந்த விடுமுறை நாட்கள் எப்பொழுது கிடைத்தாலும் நம்ம இருக்கக்கூடிய அந்த ஒர்க் பிஸி, அந்த ஒர்க் லோட்லேருந்து கொஞ்சம் வெளியே வர்றது, நம்ம ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கக்கூடிய அந்த லைஃப்லேருந்து கொஞ்சம் ஜாலியான ஒரு சுச்சுவேஷனுக்கு நம்ம மாறுறது, நம்ம பார்க்கணும்னு நினச்ச மா மனிதர்களை பார்ப்பது, பேசணும்னு நினைத்தவர்களோடு பேசுவது, கலந்து கொள்ள நினைத்த நினைத்த விஷயங்களில் கலந்து கொள்வது, இந்த மாதிரி இதுக்கு நம்மளுக்கு மனிதர்கள் இருப்பதே நம்மளுக்கு மிகப்பெரிய பிளெஸிங்ஸ் தான். ஸோ இதில் அப்பப்போ அந்த ஈகோங்கிறது ஏதாவது ஒரு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் பிரச்சனையில் அப்படி லைட்டாக தலையை தூக்கி பார்க்கும். அதை அப்படியே தட்டி விட்டுட்டு அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு லைஃப்பை ஸ்மூத்தாக போக நாம் பழகிக்கணும். எந்த விடுமுறை விடுமுறை நாட்களையும் விடாதீங்க. சந்தோஷமாக family யோட உறவுகளோடு இருக்க பிளான் பண்ணுங்கள். சந்தோஷமாக இருங்க. ஏன்னா நமக்கு இன்றைக்கி கிடைப்பது பலருக்கு கிடைக்காமல் இருப்பதாக இருக்கலாம். அது இந்த விடுமுறை மட்டும் இல்லை, பல விஷயங்களில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய விஷயம் பல பேருக்கு அது ஒரு கனவாக இருக்கலாம். அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன சந்தோஷங்களையும் அனுபவ அனுபவித்தவர்களாக அந்த சந்தோஷங்கள் எல்லாம் அல்லாஹ் இடத்துலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த பிளெஸ்ஸிங்ஸ் அதை நம்ம அனுபவிக்கிறோம். அல்லாஹுக்கு நன்றி சொல்ல மறக்காதீர்கள். இன்ஷா அல்லாஹ் மேலும் ஒரு நல்ல பதிவில் நம்ம சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.